வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு தோசை தவாவில் மீன் வறுவலை அதிக மசாலா உதிராமல் அதே நேரம் எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கட்லா மீனுங்க. மீனை நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. உப்பு போட்டு அலசிட்டேங்க. இப்போ மீனில் நடுவில் இருக்கிற அந்த ரெட்டான பகுதியை எடுத்துருங்க. நீங்கள் இதே மெத்தடில் கழுவுனீங்கன்னா கவுள் வாசனை வராதுங்க. மசாலா பொருட்களை பார்க்கலாம். குழம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகு சீரகம் சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், சில்லி காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. நீங்கள் இதே மெத்தடில் பண்ணுங்கள், உங்கள் மீன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒன்றா போட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலா கெட்டியாக இருக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது மசாலா எடுத்து மீனில் தடவலாம். எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி அப்படியே தடவி விடுங்க. நல்லா பெரட்டுங்க. மீனில் எல்லா பக்கமும் மசாலா நல்லா ஒட்டணுங்க. நல்லா திருப்பி திருப்பி நல்லா தடவி விடுங்க. இன்னொரு மீன்லையும் அதே மாதிரி தடவிட்டுங்க. இதே மாதிரி எல்லா மீன் பீஸ்லேயும் மசாலா நல்லா தடவிக்கலாங்க. மசாலாவில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு தேவைப்பட்டால் ஒரு அரை முடி அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. மீன் மசாலாவில் எல்லாமே சரியாக இருக்குங்க. இது ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே மூடி வைக்கலாம். ஆஃப் அன் அவர் ஆச்சுங்க. தோசை தவாவில் மீனை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் விடுங்க. மீன் மசாலாவில் ஊற ஊற டேஸ்ட்டு அதிகரிக்குங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பிடலாம். கடையில் எண்ணெய் விட்டு மீன் பொரிக்கிச்சோம்னா எண்ணெய் வேஸ்ட்டாக போயிருங்க. திருப்பி அந்த எண்ணெய் யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி தோசை தவால வறுத்தோம்னா அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாதுங்க. நமக்கு எண்ணெய் ரொம்ப செலவாகாதுங்க. நம்ம மீன் வந்து நல்லா முறுமுறுன்னு நல்ல டேஸ்ட்டாக ரெடி ஆகுதுங்க. சூப்பராக இருக்குங்க. மசாலா கொஞ்சம் கூட உதறலாங்க. நல்ல மீனில் பிடிச்சிருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. மீன் உடையாதுங்க, அதே நேரம் உதிரவும் செய்யாதுங்க. மசாலா நல்லா கோட்டாங்க. ரொம்பவே டேஸ்டான இந்த மீன் வறுவல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.